ஓம் சிவாய நமக. ஈரேழு பதினான்கு லோகத்தை ஐம்பதும் துணைகின்ற ஐங்கிரம் துணைகின்ற படைத்து காத்து அளித்தருளி பரவியங் ஜோதியாக ஒளிர்கின்ற மூர்த்திகளை உந்தன் தாழ் பணிந்து வனமாற வேண்டுகிற யோகியும் ஞானியும் முனியும் ரிஷியும் தேவரும் அசுரரும் சித்தரும் வித்தரும் சூழ்தினை கொண்டு வெற்றிக்கல் வெளி சொன்ன சோதிட பெருங்கள் சிவராமல் யாம் கற்று நீதியின் வழி என்று நித்தம் யாம் வாக்குரிக்க வாய்ச்சொல்மையாக வரந்தாரும் வருமுறையே. ஓம் சிவாய நமக. தென்னாட்டுடைய சிவனையை போற்றி, எந்நாட்டுக்கு போற்றி, ஆட்பணிகளையும் போற்றி, பணிகளையும் போற்றி, என்னை ஆட்கொண்டவனையும் போற்றி. ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய. வணக்கம் நண்பர்களே. ஆமாம், இன்னைக்கு என்ன பதிவு பார்க்க போகிறோம் அப்படின்னா, இன்னைக்கு என்ன பதிவு பார்க்க போகிறோம் அப்படின்னா செவ்வாய் தோஷம் விலக. ஜோதிடர்களை போய் பார்த்துருப்பீங்க, செவ்வாய் தோஷம் இருக்குது அதுக்கு பரிகாரம் பண்ணுங்கன்னு சொல்லியிருப்பாங்க, சரிங்களா? அதன் விஷயம் நீங்கள் வழிபடுற முறையை வழிபடுங்க, உங்களை யாரையும் நான் வேணான்னு சொல்லலை, சரிங்களா? ஆனால் எந்திரங்கள் மூலியமாகவும் தாயத்துக்கள் மூலியமாகவும் அதே முருக முருகப்பெருமானை வழிபட்டு நம்ம செவ்வாய் தோஷத்தை போக்கிக்கலாம், செவ்வாய் தோஷம் விடுபட்டு வரலாம், சரிங்களா? பல விஷயம் சிறப்பான விஷயங்கள்லாம் இருக்குது. வணங்குறத வணங்கினா தான் அப்படின்றது அவங்க இஷ்டம். ஆனால் எந்திரம் மூலியமாகவும் தாயத்து மூலியமாகவும் அதை மாற்றக்கூடிய சக்தி தெய்வங்களுக்கு உண்டு. அதே முருகப்பெருமான அருளால் நம்ம மாற்ற முடியும், சரிங்களா? இது அகத்திய பெருமானின் ஒரு முறை. அகத்திய பெருமானோட அவர் வழிகாட்டுதலின் பேர் இது இந்த வந்த இது வந்த முறைகள், சரிங்களா? அகத்திய பெருமானோட இதில் குறிப்பில் என்ன இருக்குது அப்படின்னா, இதை நம்ம செய்து கொடுத்து வெற்றியும் பார்த்துட்டோம். ஒரு சின்ன ஹோமம் மாதிரி வச்சு அதுக்கான பூஜைகள் செய்து, சரிங்களா? ஹோமம்னா பெரிய ஹோமம்லாம் கிடையாது, நம்மளே வீட்டில் உருவாக்கிக்கலாம், சரிங்களா? அதில் சில பொருட்கள் இருக்குது, மூலிகை பொருட்கள் இருக்குது, அந்த மாதிரி நம்ம அதையே பண்ணிக்கலாம். செங்கல் செங்கல் அடுக்கி கூட அந்த மாதிரி ஹோமன்றது என்ன பெருசாக கட்டி அறிவுனா தான் ஹோமம் அப்படின்றது கிடையாது. செங்கல் அடுக்கி ஹோமம் மாதிரி உருவாக்கி கூட பண்ணலாம். ஹோமம் அந்த வளையங்கள் மாதிரி உருவாக்கி அது கூட நம்ம பண்ண முடியும், சரிங்களா? அந்த மாதிரி இந்த விஷயங்கள் பண்ணலாம். இது அம்மா சென்று இதுக்கான தாயத்து எழுதி கொடுக்கலாம், சரிங்களா? இப்படி பண்ணி கொடுக்கலாம், சரிங்களா? இந்த விஷயம் இந்த விஷயங்கள் பண்ணும்போது அவர்களோட செவ்வாய் தோஷம் விலகும், சரிங்களா?
ஆனால் முருகப்பெருமானை வழிபடுத்த ஆகணும். அதுக்கான அவரோட வழிபாட்டின் வழி தான் இது நடத்துகிறோம். சரிங்களா? அவரையும் வணங்கிட்டு தான் அவரோட அடிப்படை அவருக்கு அவரோட வணங்கிட்டு அவரோட அடிப்படையில் செஞ்சு கொடுக்குறோம். ஆனால் முறைகள் வந்து அகத்திய பெருமானோட குறிப்புகள். சரிங்களா? அப்போ அதன் வழிமுறைகள் சிறப்பாக இருக்கும். அகத்திய பெருமானை பற்றி நான் சொல்ல வேண்டிய தேவையில்லை. அகத்தீஸ்வரர் வந்து அவருக்கு அவருக்கு எண்ணில் அடங்கா ஒரு ஆற்றல்.
பன்னிரெண்டாம் தேதி.
சரிங்களா? இந்த பிரபஞ்ச பிரபஞ்சத்தில் ஏகப்பட்ட விஷயங்கள் அணுகிறாங்க.
உலகத்தில் ஏழைகளுக்கு வாழ்வு தரும் உணவு நான்.
அவர்கள் அவரோட அனுகிரகத்தை நிறைய நடந்திருக்கு.
இந்த உணவை எவனாவது உண்டால் அவன் என்றும் வாழ்வான்.
சரிங்களா? நானே இந்த இந்த முறையில் வெற்றி கண்டிருக்கேன்.
யோவான் ஆறு ஐம்பத்தி
அகத்திய பெருமான் முறையில் நானும் வெற்றி கண்டிருக்கேன். சரிங்களா? இந்த தாயத்தை நம்ம இப்போதைக்கு ஒரு ஒரு ஏழு எட்டு பேருக்குள்ளே கொடுத்துட்டோம். நல்லா தான் வேலை செய்யுது, ஏதோ ஒரு பிரச்சனையும் இல்லை. செவ்வாய் தடை செவ்வாய் தோஷம் தடைகள் இருக்குது, தடையாக இருக்குது அப்படின்றதெல்லாம் மாறி இருக்குது. சரிங்களா? முடிஞ்ச வரைக்கும் வழி கடவுள் வழிபாட்டோட சேர்த்து இதையும் பண்ண பாருங்க. சரிங்களா? நீங்கள் எங்கிட்ட தான் வரணுன்ற அவசியம் இல்லை. என்னை மாதிரி எத்தனையோ பேர் இருப்பாங்க. நல்ல மாந்திரிகளை தேடி போங்க. ஏமாத்துறவங்கள்ட்ட நம்ம சிக்கிறாதீங்க. சரிங்களா? என்னை பொறுத்த வரைக்கும் நம்ம வந்து இவ்வளோ கூட இவ்வளோ கூட வாங்குறது இல்லை. தெய்வத்தோட காணிக்கை என்னவோ, அந்த பூஜைக்கான முறைகள் என்னவோ அதை தான் அதை மட்டும் தான் நம்ம வாங்குகிறோம். சரிங்களா? செவ்வாய் தோஷம் கடுமையாக இருக்குது அப்படின்ற நபர்கள் நம்மை தொடர்பு கொள்ளுங்க. சரிங்களா? இதற்கான வழிமுறைகள் உங்களுக்கு நான் சொல்லித் தருவேன். சரிங்களா? வந்து பாருங்கள், வந்து பார்த்துட்டு போங்க. அம்மாவை வந்து பார்த்துட்டு போங்க. முருகப்பெருமான் இங்கே தான் உட்காந்துருக்காரு. சரிங்களா? அம்மா காளி உட்காந்துருக்கு, என் தெய்வங்கள் அனைத்தும் உட்காந்துருக்கின்றது பாருங்கள். சரிங்களா? எம்பெருமான் ஈசன் உட்காந்துருக்கிறார். அனைத்து தெய்வமும் இங்கே உட்காந்துருக்காங்க. சரிங்களா? இந்த இடத்துல ஒரு நல்ல வைப்ரேஷன் வந்தீங்கனாலே உங்களுக்கு அந்த ஒரு வைப்ரேஷன் உணரலாம். தெய்வ ஆற்றல் நிறைந்திருக்குது, நீங்கள் உணர முடியும். சரிங்களா? இந்த செவ்வாய் தோஷத்தில் நம்ம ரொம்ப பாதிக்கப்பட்டேன், இந்த விஷயத்துல சில விஷயங்கள் பாதிக்குது அப்படின்னு நினைக்கிறவங்க நம்மை தொடர்பு கொள்ளுங்கள். உங்களுக்கான அதிலிருந்து விலக்கி சரி பண்ணி கொடுப்போம். சரிங்களா? உங்கள் வாழ்க்கையை மேம்படுத்த வேண்டியது என்னோட செயல். சரிங்களா? என்னோட செயல் என்றால் என் அப்பனின் அருள், அவர் ஆசீர்வாதத்தோட அவர் வழிகாட்டுதலின் பேரில் நான் அதை செய்து கொடுப்பேன். சரிங்களா? நான் கடவுள் அல்ல, நான் மனிதன். என் தெய்வங்கள் என்ன சொல்லுதோ அதோட உத்தரவு வாங்கிட்டு பண்ணி கொடுப்பேன். என் தெய்வங்கள் உத்தரவு கொடுத்துருச்சு அப்படின்னா நூற்றுக்கு நூறு உங்களுக்கானது வெற்றி தான். சரிங்களா? இதில் எந்த ஒரு இடையூறும் வர வாய்ப்பு இல்லை. நூற்றுக்கு நூறு வெற்றி தான். ஏன்னா என் தெய்வங்கள் வந்து வெற்றியாக இருந்தால் மட்டுமே உறுதி கொடுக்கும். அது நடக்காது அப்படின்னா நடக்காதுன்றோம். சரிங்களா? நன்றி நண்பர்களே. இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சரிங்களா? லைக் பண்ணுங்கள், நாலு பேருக்கு ஷேர் பண்ணி விடுங்க. உங்களுக்கு பயன்படாது இன்னொருத்தருக்கு பயன்படலாம். சரிங்களா? காசு பணத்தால் தான் உதவி பண்ணணுங்கிற அவசியம் இல்லை. ஒரு நல்ல செய்தியை அனுப்பி அவருக்கான வாழ்க்கையை மாற்றி கொடுக்குறதும் ஒரு உதவி தான். நன்றி நண்பர்களே. அடுத்த பதிவில் பார்ப்போம். ஓம் நம சிவாய.